வணக்கம். ஜனவரி 15 இன்றைக்கு தைப்பொங்கல். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். மூன்றாவது வீடியோ இன்றைக்கு பதிவிடுகிறேன். என்னென்னா எங்களுடைய ஜனாதிபதி பற்றி, ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். எனக்கு இன்விடேஷன் வந்தது, அழைப்புகள் வந்தது, வர சொல்லி நான் போகல. ஏனென்றக்குரிய காரணத்தை அதை உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். என்னண்டா உண்மையாகவே இப்போ உதாரணத்துக்கு நான் பேராதனையில் வேலை செய்யல, என்னுடைய டிரெக்டர் அர்ஜுனன் திலகரத்ன அவருக்குரிய பேர். சேர்ல எனக்கு ஒரு அளவு கடந்த ஒரு மரியாதை இருந்தது. சார் எங்களை மாதிரி தண்ணி அடிப்பார், பப்பலான மனுஷன், ஸ்போர்ட்ஸ் செய்யும், பைசிக்கிள் ரைடிங் செய்யும், வா ஃபுட்பால் விளையாடும், ஃபுட்பால் விளையாடும், கிரிக்கெட் விளையாடும், நீட்டான மனுஷன், நல்ல குடும்பம், அழகான குடும்பம், மூணு பிள்ளைகள், சரியான மனுஷன். ஏன் அந்த ஆளை நான் ரோல் மாடலாக எடுத்தேன்? நான் என்னுடைய வாழ்க்கையில் அப்படி இருந்தால் இருக்கணும் என்று ரோல் மாடலாக எடுத்தேன். அவரை மாதிரி என்னால் இருக்கலாம் போய் அவர் பக்குவமான மனுஷன், என்ன மாதிரி கோவப்பட்டு அடிபட மாட்டார். சரிதான். ஏனெண்டா அந்த மனுஷன் வாழ்க்கையில பொய் சொல்லி நான் கண்டதில்லை. நான் பொய் சொன்னா கூட அந்த நேர பேசாடி பொய் சொல், ஆஹா ஓகே. என்னுடைய சிரிப்புக்கு காரணம் அது அவருடைய ஸ்டைல். அண்மையில பாராளுமன்றத்தில் கஜேந்திர கருணாதில் என்ன சொல்றார், நீ பார்லிமெண்ட்ல நிற்கிறேன்டா உன்னுடைய சிரிப்பு சத்தத்தை கேட்டுதான் தான் ஓகே உள்ளா நிற்கிறான். <laughs> சரி, இந்த மாதிரி தான் சிரிப்பார். ஒரு பொய் சொல்றான் என்றால் ஓகே சார் சிரிக்கிறாருன்னா விளங்கிடும், விளங்கிடணும், இதுக்கு மேலே உருட்டக்கூடாது. அர்ச்சுன திலகரத்ன நீட்டான மனுஷன். இப்போ டிடிஜி MS2 1 பண்ணோம். I'm sure right. நான் ஏன் இந்த விடயத்தை சொல்றேன் என்றால் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பற்றி தான் இந்த விடயத்தை நான் சொல்றேன். அந்த விடயத்தை சொல்றதுக்கு முன் சிங்கள மீம் ஒன்று இருக்கு, அதை பார்த்து
1,20,000කට ආසන්න ප්‍රමාණයක් අරදහනයට ලක් වෙලා තිබෙනවා. අපිට මේ එක එක ගෙයක් වෙන වෙනම තක්සේරු කරන්න ලොකු කාලයක් යනවා. ඒ නිසා අපි තීරණයක් ගත්තා තක්සේරු කිරීමකින් තොරව ලක්ෂ 5ක් ලබා දෙන්න. කවුරු හරි කෙනෙක් අපේක්ෂා කරනවා නෑ මගේ හානිය ලක්ෂ 5ට වඩා වැඩි කියලා. එයාට පුළුවන් නෑ මට ලක්ෂ 5 එපා, මගේ නිවස තක්සේරු කරලා මට වන්දිය ගෙවන්න. අන්න එහෙම තක්සේරු කරලා අපි ලක්ෂ 25 දක්වා වන්දි මුදලක් ගෙවන්න තීරණය කරලා තිබෙනවා. ඒක තමයි
තහඩුවක් ගියත් ලක්ෂ 10යි.
තහඩුවක් ගියොත් කීයද? ලක්ෂ 5ද? තහඩුව කොහෙට ගියොත්ද දෙන්නේ? පාර්ලිමේන්තුවේ කිව්ව හින්දා ෂුවරුත් නෑ. කට ඇරියොත් බොරු කිව්වනේ. දැන් ඔන්න ගෙවන්න යන්නේ. හරිද? කීයක් ගෙවයිද කියලා දන්නේ නෑ. ගෙවන්න යන්නේ කොහොම වුණත් කමක් නෑ. බින්දු ගොඩයි, කොමා රැසයි, ක්වෙස්චන් මාක් ගොඩයි, ෆුල් ස්ටොප් ගොඩයි. හිමීට කියවලා බලන්න. කලබලෙන් කියවන්න එපා. හිමීට කියවලා බලන්න.
ඉඩමයි ගේ දෙකම ගියා නම් රුපියල් කෝටියක් හම්බ වෙනවා. තහඩුවක් ගියත් ලක්ෂ 10යි.
சரி, இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ தான், சின்ன வீடியோ பாருங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்றால் என்ன பெரிய காமெடி என்றால், இந்த ஸ்பீச் நடந்து கொண்டிருக்கையில் நான் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன். ஜனாதிபதி வார நான் அதுக்குரிய முதல் ஸ்பீச், அதுக்கடுத்த ரவி கருணாநிதி இல்லை ரவி கதை கேட்கல நான் கேட்டிருந்தா ஜனாதிபதிக்கு கொடுத்துருப்பேன். அதுக்கு முதல் அவர் உள்ள வந்திருந்தா அப்புறம் கொடுத்துட்டு இந்த ஸ்பீச் முடிஞ்சது. அப்புறம் ரவி கருணாநிதி கதைச்சு முடிய ஜனாதிபதி அனுரகுமார நாயக்க நாட்டு மக்களுக்கு உரையாடுகிறார் பாராளுமன்றத்தில் வந்திருந்து கேட்டுக்கொண்டது. நான் அதில் ஜனாதிபதி வந்து சொல்ற, நாங்க ஒரு தகரம் போனாலும் 10 லட்சம் கொடுப்போம். நானே ஜோதிச்சு பார்த்தேன், பாவி உருட்டுறதுக்கு ஒரு அளவில்லையாடா, சொந்த அம்மின்றதுக்காண்டி அதை சொல்லுவாங்களே என்னத்தையோ போட்டு உருட்டுறதா அது. அதை நான் சொல்ல விரும்பல, தேடி கண்டுபிடிக்கும் அந்த வசனம். சொந்த அம்மி என்றாலும் ஒரு டேஷை போட்டு உருட்டுறதா அப்படின்னு கேட்பாங்க. சரிதான்? ஸோ அது என்னட்டு கண்டுபிடிக்கும் நீங்கள். அப்படி கதைப்பாங்க. அது வந்து மட்டக்களப்பில் படியல் கேம்பஸில் போட்டு கதைக்கிறாங்க வசனம். அப்படி உள்ள சொந்த அம்மி என்றாலும் போட்டு உருட்டுறதா அப்படி என்று நான் கேட்போம் என்று ஜோதிச்சு நான் ஜனாதிபதி. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய பொய். ஒரு அரசியல் தலைவர் சொன்ன விடயத்தை செய்ய வேணும் என்கிற எண்ணம் இல்லாட்டி ஒரு அரசியல் தலைவரால் கனகாலம் இருக்கிறார். நான் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வந்து அவரை விரும்பின ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் தெளிவா இந்த வீடியோ உங்களுக்கு சொல்றேன். ஐயா 2029ஆம் ஆண்டு இருக்கவே மாட்டார். அங்க சஜிதா நாமலா பாட்டாளி சம்பிக்கவா என்ற ஒரு பிரச்சனை வந்து பாட்டாளி சம்பிக்கவா வர, பாட்டாளி சம்பிக்கவுக்கு வரப்போறதில்லை வாக்குகள். ஸோ நாமலா சஜிதா என்கிற பிரச்சனை தான் 2009ஆம் ஆண்டு வரும். அனுரகுமார திசாநாயக்க மறுபடியும் பாராளுமன்ற உறுப்பினராக வருவார். அதிலேயும் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய கட்சியில் இப்போ 159 பேர்ல ஒரு 10 பேர் 20 பேர் மிஞ்சலாம் சில நேரங்கள்ல. அதாவது இந்த ஜெப்போன்னு சொல்லுவாங்க, டோபிலா அதாவது வந்து ஊத்த உடுப்பு துவைக்கிற இந்த இவர்களுடைய இந்த காலை நக்கி கொண்டு திரிகின்ற கொஞ்சம் பேர் அடுத்த முறையில் வாக்க போடலாம். ஆனால் புதறி உள்ள சனம் இவனோட மாபெரும் பொய்யன் என்ற கோபத்திலேயே இந்த வாக்குகளை போடாது. சரிதானே? சரி, ஏன் ஒரு அரசியல் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை நான் இப்படி நேரடியாக விமர்சிக்கிறேன் என்றால், இது எங்கட வடக்கு மாகாணத்துக்கு மிக முக்கியமானது. வடிவா விளையங்கள் எங்கட வடக்கு மாகாணத்துக்கு இந்த வீடியோ முக்கியமானது. ஏனென்றா இப்போ கிரவுண்ட் ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, வந்துச்சா மண்டதீவு கிரவுண்ட் வரல தானே? பலாலி விமான நிலையம் விஸ்தரிக்கப்படும் வந்துட்டா ராசா. மன்னார்ல காற்றால இனிமே நடப்படாதென்று நட்டாங்கள் ஞாபகம் இருக்கா ராசா அவங்களுக்கு? ஓகே, இன்னைக்கு மன்னாருக்கு ஜனாதிபதி போறாராம், தண்ணீர் பவுசர்ல இருந்து எல்லாம் நிக்குதான், சந்தோஷம்.
அதை விட வலிவடக்கு காணிவியல் விடுவிச்சாச்சா? இல்லை. தையிட்டி திஸ்ஸ விகாரையினுடைய காணிக்கு பிரச்சனை வந்துட்டா? முடிவு வந்துட்டா? இல்லை. கோப்பாப்புலவு காணியை, மக்களுடைய காணியை விடுவிச்சா பிறகு திருப்பி போறது கூட அடே ஜனாதிபதி கேட்கிறார், ஏன் நான் கொடுக்கணும், வேற இடத்துல கொடுத்துட்டு இருந்தானே இல்லை. சரியான கவலையாக இருந்தது. நான் திருப்பி கதைக்கல. ஜனாதிபதி தானே, அவற்றை நிறைவேற்ற அதிகாரத்தில் வெளியே போடான்னு சொல்லலாம் பாராளுமன்றத்தில். ஸோ நான் கதைக்கல, கேட்டுக்கொண்டு தான் நான் இந்த விடயத்தை பொதுமக்களுக்கு நான் விடுறேன். பொய்யுக்கு ஏமாறைக்குள்ள படுமோசமாக சனம் கோபப்படும். இந்த 5 வருடத்துல உகாண்டாவிலிருந்து காசை கொண்டு வாரீங்க, நீங்க கொண்டு வரையில. அர்ஜுன மகேந்திரன் சிங்கப்பூர்ல இருக்கிற மத்திய வங்கியில பிணை முறி மோசடியோட கொண்டு வர நீங்க கொண்டு வரையில. மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச எல்லாரையும் உள்ள அடிச்சு போடுறான் நீங்க போடல. ரணில உள்ள அடிச்சு போடுறான்னு நாடகமாடி வெளியால விட்டு போட்டு இப்ப ரணில் லண்டனுக்கு எப்படி போனவர்ன்றது கண்டுபிடிக்கிறதுக்காக ரணில் போன 1,62,00,000 விட படுமோசமாக காசு செலவழிச்சு இப்ப நீங்கள் அங்கே அனுப்பி அதுக்கும் இப்ப டவுட்டே இருக்கு. இந்த குரங்குகளை கட்டுப்படுத்த சொல்லி முக்கியமா சாவகச்சேரி மக்கள் இந்த வீடியோக்களுக்கும் கட்டுப்படுத்த கேட்க, அந்த குரங்கு அமைச்சர் என்ன செஞ்சார்? குரங்குகளை எண்ணினாங்க. எண்ணுறதுக்கு 8 கோடியோ என்னமோ செலவு, 8 லட்சம் 80 லட்சமோ என்னமோ செலவாயினதாம். அந்த காசுக்கு என்ன நடந்தது, எண்ணின எண்ணிக்கைக்கு என்ன நடந்தது வரைக்கும் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 323 கண்டெய்னர்ஸ் அதை செக் பண்ணாம நாட்டுக்குள்ள உள்ளுக்குள்ள விட்டாங்க. அதுக்கு என்ன நடந்தது இந்த வரைக்கும் தெரியல. அதுக்கு பிறகு இந்த எஜுகேஷன் ரிஃபார்ம் ஒன்றை கொண்டு வராங்க. 6 வயசு பிள்ளைக்கு உடல் உறவு கொள்வது எப்படி என்பதை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு, செக்ஷுவாலிட்டியை சொல்லிக் கொடுக்கறதுக்கு செக்ஸ் எஜுகேஷன் செய்யறதுக்கு இல்லை. ஒரு படத்துல ஒரு லைன் டயக்ராம்ல 11ஆம் ஆண்டு புத்தகத்துல இருக்கின்ற பெண் உறுப்பு எப்படி இருக்கும் என்கிற சூலகம், கருப்பை, அதை கீறி கொடுக்கிறது செக்ஸ் எஜுகேஷன். ஒரு பெண்ணுக்கு, நான் இதை சொல்ற சரியில்லை, ஒரு 6 வயசு பொம்பளை பிள்ளைக்கு உடல் உறவு கொள்வது எப்படி என்று அதை நீங்க விளங்கப்படுத்துறது, ஆணும் ஆணும் உடல் உறவு கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் உடல் உறவு கொள்ளலாம் என்கிற எண்ணங்களை விதைக்கிறதெல்லாம் ஹரிணி அமரசூரிய போன்ற ஆக்களுடைய ஒரு படுகேவலமான செயற்பாடு. இதுதான் எஜுகேஷன் ரிஃபார்மா. வரலாற்றை இழந்து வரலாற்றை மறந்து நான் உங்களுக்கு கொண்டு சொல்றேன், வடக்கு மாகாண சபை கைக்குள்ள வருமா இருந்தால் எங்களுக்கு சகல அதிகாரமும் அரசாங்கம் தந்து மனச்சாட்சியோக வடக்கு மாகாண சபையை விடுமா இருந்தால் எங்களோட தேசிய போராட்டம் வரலாற்று புத்தகமாக எழுதப்பட்டு வாசிக்கப்படும், குழந்தை பிள்ளைகள் படிப்பிக்கவும். ஆனால் அதே விடத்துல உங்களுக்கு ஒன்றை சொல்றேன், எதிரியே நாங்கள் எதிரியா பார்த்து தலைவர் ஒரு எதிரியினுடைய உடம்பையும் வெட்டி கொலை செஞ்சு சிதைச்சு கண்ணெல்லாம் தோண்டி எறியல. அவை எதிரி, எந்த எதிரி இந்த இடத்துல செத்தவன், என்னுடைய சகோதரனால இவனுக்கு இதுல சூடு வேண்டி செத்தவன். ஆகவே அதை ரெண்டாவது இனங்களை நல்வகைப்படுத்துறதுக்காக அந்த செத்தவருடைய ஸ்டாச்சுவையும் வச்சு எங்களுடைய ஸ்டாச்சுவையும் வச்சு இந்த போராட்டத்தை வாழ்க்கையில எங்களுடைய இனம் மறக்கக்கூடாது, சிங்கள இனமும் மறக்கக்கூடாதுன்ற வரலாறு. நீங்கள் நான் போனால் இங்கே என்ன ஜெர்மனிக்கு போகின்ற போது பெரிய பெரிய மன்னர்கள் அவர்களுடைய இதுகளுடைய எல்லாம் பெரிய ஸ்டாச்சுவாக செய்து வச்சிருப்பாங்க. அண்டை நாட்டு செத்தவங்களுடைய பேர்களை கீழே பொறிச்சிருப்பாங்க. இங்கே இவை இவை செத்தவ, இவை இவையே போர்ல வென்றது, இந்த இந்த தளபதி தீபன், தளபதி பானு, எல்லாருக்கும் பெரிய பெரிய 80 அடி 60 அடி வெண்கல சிலைகளை வைக்க வேண்டிய தேவை எங்களோட சமூகத்துக்கு இருக்கு. அப்படியான வரலாற்றை திரிவுபடுத்தாத ஒரு விடயங்களை தான் நாங்கள் வடக்கில் செய்வோம் பாராளுமன்றத்தில். ஆனால் இந்த வெளிநாட்டு மோகங்கள், அதாவது வந்து நாங்கள் எப்பவுமே ஒரு கல்ச்சர், ஒரு கல்ச்சர் இருக்குது. இப்போ கூட நாங்கள் விரும்பினா ரோட்ல ஒரு போகிற பொம்பளை பிள்ளையை கூட்டிகிட்டு ஒரு ரூமில் போயிட்டு செக்ஸ் பண்ணிட்டு போகல. அது எந்த எங்களோட கல்ச்சரில் போகிறத வாரது எல்லாத்தையும் வீடியோ இருப்போம். வெளிநாள் அப்படி இல்லை, ஷலிகோ ஓகே ட்ரிங்க் ஒன்று எடுப்போமா, அது பிறகு ஓகே வெளிநாள் இருக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த கல்ச்சருக்குள்ள நாங்கள் என்ன வரையில. ஸோ அந்த கல்ச்சரை அந்த சமலிங்கிக என்று சொல்வார்கள் சிங்களத்தில், ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் இந்த கூத்தடிக்கிற விடயங்களை, அதாவது தேனியும் தேனியும் பூவும் பூவும் என்றுதான் உதாரணம் காட்டுவார்கள். இந்த கூத்தடிக்கிற விடயங்களை இலங்கையில பரப்ப வலிக்கிற, இலங்கைக்கு வாங்கோ வெளிநாட்டில இருந்து இங்க வந்தா ஆணும் ஆணும் உடல் செய்யலாம், பெண்ணும் பெண்ணும் உடல் செய்யலாம், சூப்பர் இடம் என்று இலங்கை அரசாங்கமே கடிதம் கொடுத்துகின்ற இப்படியான வேலைகளை செய்கின்ற ஒரு கேவலம். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அனுர அரசாங்கத்துடைய கேவலமான வேலைகள். எங்களுக்கு செய்யப்பட்ட துரோகங்கள் இந்த வள்ளி வடக்கு காணி விடுவிக்கப்படாது, தையிட்டி விகாரம் விடுவிக்கப்படாது, அந்த காணியை கதைச்சும் இவ்வளவு கஷ்டப்பட்டு போய் கதைச்சு கூட அதை விடுவிக்காத, வடக்கு மாகாணத்துல கஞ்சா பிடிக்கிறோம் குடு பிடிக்கிறோம் என்றீங்கள், ஆனால் அதனுடைய உண்மையான விளைவுகள் தெரியாத அளவுக்கு ஆக்ஷன் எடுக்காத, இந்த வடக்கு மாகாணத்துல பார் பர்மிட் வேண்டின ஸ்ரீதரனையோ அல்லது வந்து இந்த மண் கொள்ள ஸ்ரீதரனையோ நாங்கள் நடவடிக்கைக்கு உட்படுத்தாத, இந்த இதுல பூநகரியில 150,500 ஏக்கர் கொடுக்கப்பட்ட இந்த விடயங்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காத ஒரு திராணி அற்ற ஒரு அரசாங்கம் ஒன்றை எங்களுடைய மக்கள், சிங்கள மக்கள் முக்கியமாக 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தேர்வு செய்ய போறதில்லை. அதை வடிவாக விளங்கிக்கொள்ளும். அந்த அடிப்படையில் சொல்ற பொய்கள் எல்லாத்தையுமே சிங்கள மக்கள் இப்போது சிரிப்பதற்கு ஆரம்பித்துட்டார்கள். அதுதான் இந்த ஜனாதிபதியினுடைய உரையில முதல் சொல்றார், அதுல சிங்களத்துல பறக்கிற தகரம் ஒன்றுக்கும் 10 லட்சம் தருவேன். ஆகவே அது சும்மா உருட்டைகளை நன்றாக இருக்கு. அதே நேரத்தில் மறுபடியும் திருப்பி சொல்லுகிறார், வீடு இழந்து இப்படி மலைநாட்டில் சரிஞ்சு போய் வீடு காணியே இல்லாம, உங்களுக்கு தெரியும் மலைநாட்டில் காணி காணா போகும் அப்படின்னா அப்படிதான் ஒரு மலையை வந்து இப்படி வெட்டி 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 தான் கட்டியிருப்பாரு. ஸோ உலகம் சரிஞ்சிச்சென்றா அவங்களோட காணியும் இல்லாம போகும். அவைக்கு 1 கோடி தருவேன் என்றவர் இப்ப சொல்றார், பாரபட்சம் இல்லாம எல்லாருக்குமே 5 லட்சம் தான் தான் தருவேன், அதை விட கூட தர மாட்டேன் என்று இப்போது தெளிவாக இதுல சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு வந்து போரால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து காசோலை வழங்குகிற விடயங்கள் இன்றைக்கு நடக்கிறது.
மீசாலையில நல்ல விடயம். ஆனால் ஏற்கனவே 2500 3000 குடும்பங்கள் வடக்கு மாகாணத்தில் 3 லட்சம் 2 லட்சம் கொடுக்கப்பட்டபடி இருக்கிறது. அந்த விடயங்களும் மக்களுக்குரிய மிச்ச காசுகளை கொடுத்து அவர்களை வீடுகளை கட்டி கொடுக்கிறார்களா இல்லை. 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு முதல் கல்யாணம் கட்டினவர்களுக்கு தான் வீடு கொடுக்கிறார்களுடைய முதல் பிறகு கல்யாணம் கட்ட இப்போ 2025 கல்யாணம் கட்டணும் வேற யாரும் இருக்கிறே இல்லையா? எனக்கு விளங்கல என்னன்னு. ஸோ இப்படியான மாபெரும் பொய்களை தான் இந்த அனுர அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அது என்னை பொறுத்த வரைக்கும் மாகாண சபைக்கு இதே இந்த வீடியோ போடுகிறா, மாகாண சபை வருமாக இருந்தால், நான் மாகாண சபை எடுப்பனாக இருந்தால் விவசாயத்துறை, மீன்பிடித்துறை, போக்குவரத்து, கல்வி, சுகாதாரம், மற்றது இந்த டூரிசம், என்ன டூரிசம் என்ன பொழுதுபோக்கு, மற்றது எங்கண்ட கேகேஎஸ் இறங்குதுறை, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பலாலி இறங்குதுறை, இவை எல்லாத்தையுமே டெவலப் பண்ணி ஒரு சர்வதேச விமான நிலையமே. நான் இப்போ எனக்கு சுவிட்சர்லாந்துக்கு போய்க்கல, அங்கே இந்த விமான நிலையத்தை பார்க்க ஆசை, ஜெர்மனியில் போய்க்க ஆசை, ஏன் இப்படி ஒன்று யாழ்ப்பாணத்தில் கட்டக்கூடாது, நான் அதை செய்கிறதுக்கு ஆசையோடு தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கேன். இப்படி படித்த படிப்பையும் விட்டு போட்டு எல்லாத்தையும் விட்டு வந்துட்டு உங்களுக்கு இப்படி உங்களுக்கு நல்லதை செய்கிறேன், உதவி செய்து ஓட் போடுமோன்னு பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் நான் உங்கள்கிட்ட இருக்கிறேன். அதை உங்களுக்கு விளங்கையில நான் இந்த பொய்யன்களுக்கு தான் வாக்கு போட போறேன் என்று நீங்கள் அன்றகுமாரசான எங்கண்ட இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய வீட்டை எப்படி கட்டணும், எப்படி பெயிண்ட் அடிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குமா? தெற்குல இருக்கிற ஒருத்தனுக்கு ஆசை இருக்குமா? இது நான் பிறந்த மண், நான் வளர்ந்த மண். என்னுடைய தந்தையை இந்த போராட்டத்தில் இழந்திருக்கிறேன், என்னுடைய சகோதரர்கள் இந்த போராட்டத்தில் இருந்திருக்கிறார்கள், என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன், நான் முன் வீட்டு அக்கா எல்லாருமே இந்த போராட்டத்தில் செத்திருக்கிறார்கள். ஸோ அவங்களோட ஆன்மா சந்தோஷம் அடைவதற்காகவாவது தமிழ் இனத்தை நிம்மதியாக வாழ வைக்கணும் மட்டும் தான் நான் இந்த ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை கனவே ஸ்கிப் பண்ணுவீங்க, ஓகே, கேட்டு பிரியோசனம் இல்லை, நடக்காது நடக்காத நினைச்சிருந்தா சவச்சில் அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம் இல்லாது. இன்றைக்கும் பல வழக்குகள் சமாதானத்துக்கு வாரீங்களான்னு கேட்கிற போது இல்லை வர மாட்டோம், வழக்கை நடத்துவோம். நீங்கள் என்னை வருடக்கணக்காக இழுத்து என்னை படுகொலைப்படுத்தி ஒரு வைத்தியராக இருந்த என்னை பாராளுமன்ற உறுப்பினருக்கு அனுப்பின அந்த குற்றத்துக்காக இந்த வழக்குகள் செய்யணும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் பல இடங்களில் கேட்டிருக்கிறேன், வழக்கை சமாதானமாக கொண்டு போவோம், வழக்கை சமாதானமாக கொண்டு போவோம் நான் சொல்லியிருக்கிறேன். இல்லை, சமாதானமாக போகக்கூடிய காலம் முடிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு கன இடங்களில் கேட்டேன், சமாதானமாக போக விரும்புவோம், இந்த எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் எல்லாம் வைத்தியர்கள் என்று கேட்கல, ஏற்றுக்கொள்ளல. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எல்லா வழக்குகளும் விசாரிக்கப்பட வேண்டும். நான் குற்றமானவன் என்று நீதிமன்றம் நீதிக்கின்ற போது அது 6 வருஷமோ 60 வருஷமோ நான் சாகரத்துக்கும் தயார். மனசுல ஒரு கவலை, நான் எந்த குற்றமுமே செய்யலையே, சும்மா என்ன இருந்த என்ன எப்படி கஷ்டப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறீங்க. ஒரு அரசியல்வாதியாக வந்து இப்போ கூட எனக்கு வருமானம் இல்லை. இந்த உண்மையாக சொல்றேன், இப்போ என்னுடைய பேங்க்ல இருக்கிறது 1 லட்சமும் இல்லை. நேற்று 3-4 லட்சம் இருந்தது, கிரெடிட் கார்டை கட்டி இப்போ 1 லட்சமும் இல்லை. தங்கை கௌசல்யாட்ட தான் நேற்று கிரெடிட் கார்டை கொடுக்க சொல்லி சாப்பாட்டு கடையில் காட்டை கொடுக்க சொல்லி சாப்பாடு கொடுக்க சொன்னான். கிடந்த 50,000 ரூபாயை தான் சாவச்சேரி வழக்கு கொடுக்குறாங்க. உண்மையை சொல்றேன். ஆனா டாக்டரா இருந்தா 3 லட்சம் ரூபாய் காசு வந்திருக்கும். அதோட என் ஆன்லைன் ஷாப் இருந்திருந்தது, அதில் ஒரு 3 லட்சம் 1 லட்சம் ரூபாய் வந்திருக்கும். அதில் உழைச்சி கூட என்னுடைய பாட்டில் நிம்மதியாக நான் அங்கே இருந்திருப்பேன். நிம்மதியை இழந்து, என்னுடைய வருமானத்தை இழந்து, எல்லாத்தையும் இழந்து நான் நிற்கல. உங்களை சில பேர் என்ன நோக்கி கையை நீட்டிக்கல, சரியான கவலையா இருக்கு. ஆனா காவாலிகளும் கழுசடைகளும் சுயநலவாதிகளும் தான் என்னை நோக்கி கல்லறிகிறார்கள் என்ன கேட்கல. நான் உங்களையும் துளைப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களையெல்லாம் இல்லாம பண்ணுவேன் நான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. வடக்கு மாகாண சபை வருமா இருந்தா இங்க கஞ்சா கடத்துறது, வாள் வெட்டுறது, இந்த காலி கவுடாதாரி எல்லாத்துக்கும் சுருக்கு போட்டு நான் ஜெயிலில் போடுவேன். ஏனென்றால் நான் மனச்சாட்சியோட மக்கள்கிட்ட நீதிபதிகள்கிட்ட ஒரு வசனத்தை கேட்கிறேன். நான் ஏதாவது பிழை வைத்து விட்டிருந்தேன் என்ன சந்திக்கும். என்னுடைய வார்த்தைகள் பிழையா இருக்கும். சில நேரத்தில் நான் சரியான ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன், சரியாக தாங்கேலா ஸ்ட்ரெஸ்ல, தொழில இழந்த ஸ்ட்ரெஸ்ல, இந்த கள்ள முகப்புத்தகங்கள்ல இந்த வார விமர்சனங்கள்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்கள்ல இருக்கின்ற போது நானும் இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு 5 பேர் கோல் பண்ணி படு தூசணமாக எனக்கு கதைக்கின்ற போது பயங்கரமாக கோபம் வருகிறது. அந்த கோபத்தை அடக்குறது, அடக்கின்ற போது ஒரு சைக்காட்ரி தெரிஞ்சவருக்கு தெரியும், கோபங்களை அடக்கின்ற போது அது ஒரு நாளைக்கு வெடிக்கும். அப்படித்தான் சில நேரங்கள்ல ரோட்ல போய்கள விசர்த்தனமாக ரோட்ல குறுக்கால பைக்கை வெடிக்க கிளி வேண்டுறது சில பேருண்ட இந்த கிளி வேண்டுறது. ஆனால் எனக்கு என்ன கவலை என்னன்னா, இந்த அர்ப்பணிப்பை நான் உங்களுக்கு ஏதாவது செய்துட்டு நான் உங்களுக்கு கேட்கல, நான் சாகும் வரைக்கும் உங்களோட அரசியல்வாதியா இருக்கணும்னு ஆசைப்படல. எனக்கு முன்னால நான் கோட் போட்ட டை கை கட்டின படம் தான் எனக்கு முன்னால இருக்கிறது. அதை பார்க்க எனக்கு கவலை. அதுக்கு பின்னால் ஒரு ஸ்டெதஸ்கோப் இருக்கிறது. அதை பார்க்க எனக்கு மிகப்பெரிய கவலை என்னென்றா, நிம்மதியா டாக்டரா டையெல்லாம் கட்டி கொண்டு இப்போ ஒரு மெடிக்கல் அட்மினா மரியாதையோட எல்லாரும் என்ன கோலம் சேரண்டு கொள்ள நீட்டாக இருந்திருக்கலாம். இப்ப படுதூசணங்களால அரசியலை விளங்காம, கதைக்கிற விடயங்களையும் விளங்காம காவாலித்தனமாக எனக்கு பேசி கொண்டிருக்கல. உன்னை வெட்டுவோம் குத்துவோம். தங்கை கௌசல்யாவை ஒரு பொம்பளை பிள்ளை, 26 வயசு பிள்ளை என்னோட எலெக்ஷனுக்கு வரைக்கல படு கேவலமாக விமர்சிக்கல, உடுப்பு இல்லாம வீடியோ அடிச்சு போடல. ஒவ்வொரு பொம்பளைகள்ட்டையும் நான் கேட்கிறேன், நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அடுத்த ஒவ்வொரு எலெக்ஷன் டைம் நீங்க போட்ட ஓட் 15,000. என்ன கவலை என்றா, 6 லட்சம் சனத்துல வடக்கு மாநிலத்துல யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சியிலையும் 15,000 தான் தங்கை கௌசல்யாவை நோக்கி பாக்கு போட்டிருக்கு.
விளங்கிச்சா உங்களுக்கு? ஏனென்றால் நீங்கள் ஒரு பொம்பளையா இருந்து 6 லட்சம் ஜனத்துல 3 லட்சம் பொம்பளையா இருந்தாலும் நீங்க 3 லட்சம் ஓட்டு இல்லாம போட்டிருக்கணும். ஒரு பொம்பளை இவ்வளவு துணிஞ்சு போடுறதுக்கு எங்களுக்கு இன்னொரு பொம்பளை பேர் எடுத்தா பிடிக்காது. நாங்க தமிழர். எங்களுக்கு இன்னொரு ஆம்பளை நல்லா இருந்தா பிடிக்காது. எங்களுக்கு என்னோட பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருந்தா பிடிக்காது. எங்களுக்கு முன் வீட்டுக்காரன் வீடு கட்டினா பிடிக்காது. எங்களுக்கு பின் வீட்டுக்காரன் கார் வேணும்னா பிடிக்காது. ஏனென்றா நாங்கள் தமிழர், யாழ்ப்பாணம் தமிழர். கொஞ்சம் சிந்தியும்போம். கௌசல்யா தன் லோயர் தொழிலையும் தன்னுடைய ஜட்ஜாக வேண்டிய கனவையும் இழந்து வந்து இந்த அரசியல் எனக்கு பின்னாலே எங்கே என்ன அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ என்னோட தீவிரத்துக்குரிய காரணம் ஏன் இந்த வரைக்கும் கௌசல்யாவை காரில் எல்லா இடம் யாழ்ப்பாணத்தில் பார்த்துருப்பீங்க. நான் வெளிப்படையாக தான் போகிறோம். ஏன் காரில் கூட்டிட்டு வந்துருந்தாங்க? என்றைக்கு ஒரு அசம்பாவித படைக்க எனக்கு சாட்சி இருக்கணும். பிராசனையை கூட்டிகிட்டு போயிடாது. நான் ஆம்பளை தானே. ஸோ பிராசனையை கூட்டிகிட்டு போயிடாது. ஜெயதாச இல்லை வேற கூப்பிட்டு அவங்க தொழில் இருக்குது, பிள்ளை ஊட்டி இருக்கிறது. கௌசல்யா கல்யாணம் கட்டாத பிள்ளை. ஸோ பாமா என்னோட எனக்கு சட்டத்தரணியாக நீ உதவி செய், என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரியாக நான் வைத்திருக்கிறேன். அடுத்த தடவை கௌசல்யாவுக்கு கல்யாணம் நடந்து போனா கூட இன்னொரு செக்ரட்டரியாக பொம்பளையை தான் வச்சிருப்பேன். எங்களுக்கு தோசை சாப்பிட்டு பழக்கமும் இல்லை, எங்களுக்கு சைக்கிள் ஓடியும் பழக்கமும் இல்லை. என்ன கவலை என்றால் இவ்வளவத்தை இழந்தும் இந்த அரசியலை நிற்க இல்லை, இந்த அரசியலை பார்க்கறதும் இல்லை யாரும். இந்த அரசியலை ஓகே இதுதான் பெட்டர், இவைக்கு ஓட் போட முடியும், யாரும் பார்க்கறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. நாங்கள் அன்றன்றாட வாழ்க்கைக்கு இவர் அசைலத்துக்கு கடிதம் தராடி இவர் கொடுக்க மாட்டேன். டாக்டர் அர்ச்சனா கோல் பண்ணுங்கோ, இவர்களுக்கு அசைலத்துக்கு கடிதம் தரட்டும். தர மாட்டாரா? ஓகே, எனக்கு நீங்கள் தர 10 லட்சம் பெரிய காசு இல்லை. இன்றைக்கும் 1 லட்சம் ரூபா தான் பேங்க்ல இருக்குது. ஆனால் நான் நிம்மதியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். ஓப்பனாகவே சொல்கிறேன், 1 லட்சம் ரூபா காசு இந்த குட்டி மோதிரம் தான் இருக்கிறது. கிரெடிட் கார்டுக்கு எல்லாத்துக்கும் பே பண்ணபடியாக எல்லாம் இப்போ திருப்பி கிரெடிட் கார்டு பேலன்ஸ் ஆயிருக்குது. ஒரு 5 லட்சம் கிரெடிட் கார்டில் இருக்குது. நீட்டாக தான் இருக்கிறோம். எனக்கு அப்படி காசு உழைக்க கவர்மெண்ட் தேவையும் இல்லை, அப்படி காசு சேர்க்க கவர்மெண்ட் தேவையில்லை. பரம்பரை சொத்து, அம்மா அப்பா விட்டுட்டு போன சொத்து பிள்ளைக்கு இருக்கிறது. நேற்று போய் நோய் லோடு வேண்டினான் இந்த புது டிஷர்ட். எனக்கு சின்ன ஆசை, ஒரு நீட்டாக ட்ரெஸ் போகணும், அவ்வளவுதான். அதுக்கு தாராளமாக பாராளுமன்றத்தில் சம்பளம் பண்ண ஒரு பிவைடி கார் வேணுமென்று ஆசைப்பட்டேன். வெகு விரைவில் நீங்கள் என்ன பிவைடியிலே பார்க்கலாம். லோன் போட்டு நாங்கள் கார் வேண்டுவோம். நன்றி, வணக்கம். டாக்டர் ஆத்மா.